ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு வந்து மண்டேவோட மினி vlog தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த vlog ஒரு 12:30க்கு மேலே தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த vlog continue பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்குமே wish you a very happy new year. உங்கள் எல்லாருக்கும் இந்த இயர் நல்லபடியாக அமையறதுக்காகவும், இந்த இயரில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா விஷயங்களும் உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே நல்லபடியாக வந்து நிறைவேறதுக்காகவும், ஃபினான்ஷியலாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளுக்கும் நல்லபடியாக அமையறதுக்காகவும் நான் வந்து ஜீசஸ் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ஆஃப்டர்நூன் லஞ்ச் போல நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு சூப்பராக ஒரு ஃபுல்ஃபில்டான எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லஞ்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் லாஸ்ட் இயர் எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த இயரும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தாங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் கிரியேட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட நான் இந்த இயரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு டே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.